அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel crownparadise. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனிப்பு பச்சடி அப்படின்னாவே ஃபஸ்ட்டு தக்காளி பச்சடி தான் ஞாபகம் வரும். அதுவும் எங்கள் ஊர் சைட்லாம் அஞ்சுக்கறி சாப்பாடில் கண்டிப்பாக இதோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் எல்லா முக்கியமான ஒகேஷன்லேயும் இந்த பச்சடி கண்டிப்பாக வீட்டில் செய்வோம். அரை கப் அளவுக்கு நான் தக்காளி எடுத்திருக்கேன். நான் நாலு பழுத்த தக்காளியை எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வெறும் கடாயில் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சமாக வந்து ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறம் நான் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். சீனி இது எனக்கு போதுமானது. இன்னும் நீங்கள் தித்திப்பாக சாப்பிட்றா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சீனி எடுத்துக்கோங்க. நான் வாசனைக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பன்னீர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கலர் கொஞ்சம் பார்க்க நல்லா ரிச்சாக இருக்குங்கிறதுக்காக நான் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து நுரைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்க்கவே கூடாது. தக்காளியோட தண்ணியே நல்லா வந்து உங்களுக்கு இது போதுமானது. இது அப்படியே நல்லா நுரைச்சி நுரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மசியும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பசு நெய் சேர்த்துருக்கேன். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். நல்ல ஒரு அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக நெய்யில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, வெள்ளரிக்காய் விதை எது வேணாலும் நீங்கள் வந்து நல்லா வதக்கிட்டு அப்படியே சேர்த்துடலாம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆற ஆற உங்களுக்கு நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.